திருச்சி திருவெறும்பூர் அருகேயுள்ள வேங்கூர் VS நகரில் ஸ்ரீ ஸ்ரீ யோகி தமயந்தி அம்மா அவர்களின் 20ஆம் ஆண்டு குருபூஜை விழா வெகுவிமரிசையாக நடைபெற்றது. திருச்சி திருவெறும்பூர் அருகே வேங்கூர் கிராமத்தில் தமிழ் சித்தர் ஸ்ரீ யோகி தமயந்தி அம்மா அவர்களின் குருபூஜையை முன்னிட்டு காவேரியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு யோகி தமயந்தி அம்மா சித்தர் ஆதிபீடத்தில் மஞ்சள், சந்தனம், பால், திரவிய பொடி, பஞ்சாமிர்தம், பரச்சாறு, பன்னீர், மாதுளை முத்துக்கள் மற்றும் விபூதி ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து யாகசாலை அமைத்து கணபதி ஹோமம் நடைபெற்று பின்னர் யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கடத்திலிருந்த புனித நீரை கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்தனர். சித்தர் தமயந்தி அம்மாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவாசகம் முற்றோதுதலுடன் யோகி தமயந்தி அம்மா அவர்களின் திருவுருவப்படத்திற்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் திருச்சி மட்டுமின்றி திருவண்ணாமலை, மதுரை, திண்டுக்கல், பழனி ஆகிய பகுதிகளிலிருந்தும் மற்றும் பாடல் பெற்ற தலங்களிலிருந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட சிவனடியார்கள் வந்திருந்து வழிபாடு செய்தனர். குருபூஜை முடிந்தவுடன் அனைத்து சிவனடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் விமர்சையாக நடைபெற்றது. யோகி தமயந்தி அம்மா குருபூஜை விழாவினை ஸ்ரீ குரு தமயந்தி ஆதிபீடம் நிர்வாகிகள் சிறப்புடன் செய்திருந்தனர்.
போகர் நம்மளையெல்லாம் மலைக்கேறும் பொழுது அரோகரா அரோகரா.
நீங்குவரியவரால் நல்லார் நாமம் நமச்சிவாய.